எதை உண்டாலும் எவ்வளவு உண்டாலும் சர்க்கரை வியாதியை தடுக்க அல்லாட்டிக்கு கட்டுப்படுத்த உணவை உட்கொள்ளும் பொழுது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மூன்று விதிகள் பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போறோம். ரூல் நம்பர் 1, பசி எடுக்கும் பொழுதே உணவை அருந்த வேண்டும். கண்ட கண்ட நேரங்களில் உணவை அருந்தாமல் எப்பொழுதெல்லாம் பசி எடுக்கின்றதோ அப்பொழுது மட்டும் உணவருந்த வேண்டும். அப்பொழுதுதான் வயிற்றில் இந்த உணவை செரிக்க வைப்பதற்கான ஆசிட்கள் ஃபோம் பண்ணி காணப்படும். ரூல் நம்பர் 2, வாயை மூடி நன்றாக மென்று உணவை நன்கு கூழாக்கி தொண்டையினுள் அனுப்ப வேண்டும். அவ்வாறு அனுப்பும் பொழுதுதான் வயிற்றில் உணவானது சரியாக செரிமானம் அடையும். ரூல் நம்பர் 3, சாப்பிடுறதற்கு முன்பு அல்லது பின்பு அரை மணித்தியாலத்துக்கு முதலே நீங்கள் தண்ணீர் அல்லாட்டி ஏதாவது ஒரு பானத்தை அருந்திக் கொள்ள வேண்டும். கட்டாயமாக சாப்பிடும் பொழுது எந்த ஒரு பானத்தையும் நீங்கள் அருந்த கூடாது. இந்த மூன்று ரூல்ஸை நீங்கள் கடைபிடித்தீர்கள் சொன்னால் எவ்வளவு வேணுமென்றாலும் சாப்பிடலாம், என்னத்தையாவது சாப்பிடலாம். நீங்கள் ஆரோக்கியமாக சர்க்கரை வியாதியை தடுத்து கொள்ள முடியும், அல்லாட்டிக்கு கட்டுப்படுத்த முடியும். ஆரோக்கியமாக வாழுங்கள், சந்தோஷமாக இருங்கள். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.